ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 234வது தலைப்பு, சஸ்திர சிகிச்சை தொடர்ச்சி. இதிலே என்ன பரிதாபம் என்று சொல்கிறேன். என்சைக்ளோபீடியா பிரிட்டானிகா என்ற வால்யூம்கள் பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதிலே ஒவ்வொரு சயின்ஸ், சாஸ்திரம், கலை பற்றியும் விவரமாக சொல்லியிருக்கும். 20-30 வருஷத்துக்கு ஒரு தடவை புதிசு புதிசாக தெரிய வருகிறவைகளையும் சேர்த்து திருத்தி அந்த புஸ்தகங்களின் புது எடிஷன்கள் போடுவார்கள். அதிலே எந்த சயின்ஸ் ஆனாலும் சாஸ்திரமானாலும் அதை பற்றின சரித்திரமும் போட்டிருக்கும். அது எங்கே முதலில் தோன்றிற்று, எந்த காலத்தில் தோன்றிற்று, எந்த காலத்தில் எவர் அதை எந்தெந்த பிற தேசங்களுக்கு கொண்டு போனார்கள் என்று விவரம் கொடுத்திருக்கும். அதிலே என்ன போட்டிருக்கிறதென்றால், சர்ஜரி என்ற ரண சிகிச்சை வித்யை இந்தியாவிலேயே முதலில் தோன்றிற்று என்று இருக்கிறது. இங்கே இருந்து அது அரேபியா வழியாக கிரீஸ் தேசத்துக்கு போனதாகவும், அங்கே இருந்து இத்தாலிக்கு பரவி பிறகு ஐரோப்பா பூரா பிரச்சாரமானதாகவும் போட்டிருக்கிறது. இந்த சுஷ்ருதம் என்கிற சாஸ்திரத்தில் நவீன காலத்தில் ஆஸ்பத்திரிகளில் எத்தனை விதமான ரண சிகிச்சை ஆயுதங்கள் உபயோகத்தில் இருக்கின்றனவோ அத்தனையை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறதாம். புதிதாக கண்டெடுத்த சுவடிகளை பரீட்சித்தும் ரிக்வேதத்திலிருந்து ஆரம்பித்து புராணம், காவியங்கள் முதலியவற்றில் உள்ள கதைகளில் ரோக நிவிருத்தி பற்றி இருப்பவற்றை இதோடு பொருத்தியும் பல அறிஞர்கள் அநேக ஆச்சரியமான சர்ஜரி நுணுக்கங்களெல்லாம் நம் பூர்வீகர்களுக்கு நன்றாக தெரியும் என்று காரணம் காட்டி எழுதி வருகிறார்கள். ரிக்வேதத்தில் வீராங்கனையாக இருந்த ஒரு ராணிக்கு யுத்தத்தில் கால் போய் அதற்கு பதில் அஸ்வினி தேவர்கள் என்ற தேவ வைத்தியர்கள் இரும்புக்கால் வைத்ததாக வருகிறது. வால்மீகி ராமாயணத்தில் அகல்யிடம் தப்பாக நடந்து கொண்ட இந்திரனுக்கு இந்திரியம் போய்விட்டதாகவும் அதற்கு பதில் ஆட்டின் இந்திரியத்தை பொருத்தினார்கள் என்றும் வருகிறது. ஷெவனர், யயாதி முதலியவர்கள் வயோதிகம் போய் யௌவனம் அடைந்ததாக மகாபாரதத்தில் இருக்கிறது. இப்படி இருக்கும் அநேகம் கதைகளை வைத்திய சாஸ்திரங்களில் சொல்லியிருப்பவற்றோடு சேர்த்து நன்றாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் இவையெல்லாம் கற்பனை இல்லை, நிஜமாகவே நடந்திருக்க வேண்டும். ஏனென்றால் வைத்திய சாஸ்திரங்களில் நமக்கு கிடைத்திருப்பதில் தெளிவாகவும் நுட்பமாகவும் சொல்லியிருக்கிறவற்றிலிருந்து அந்த காலத்திலேயே ஆர்டிஃபிஷியல் லிம் சர்ஜரி, செயற்கை உறுப்புகளை பொருத்தும் சஸ்திர முறை, டிரான்ஸ்பிளனேஷன், ஒருவர் உறுப்பை இன்னொருவருக்கு பொருத்துவது, காயகல்பம் என்ற பெயரில் ரீஜுவனேஷன், ஒருவருடைய சதை முதலியவற்றையே எடுத்து பொருத்தி தோற்றத்தை அழகாகும்படி மாற்றி அமைப்பது எல்லாம் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று ரிசர்ச் ஸ்காலர்கள் எழுதுகிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.